Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Sivaganga மாவட்டம் காளையார்கோவில் அருகே Tamil Janam செய்தி எதிரொலியாக வரத்து கால்வாய் ஆக்கிரமிப்பு குறித்து வருவாய்த்துறையினர் ஆய்வு செய்தனர். மகரந்தை கிராமத்தில் உள்ள மகரந்தை முத்து வலசை கண்மாய்களுக்கு நீர் வர ஆதாரமாக விளங்கும் வரத்து கால்வாய்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு உள்ளதாகவும் அதனால் 118 ஏக்கர் விவசாயம் பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து 40 ஆண்டுகளாக மனு அளித்து வரும் கிராம மக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் முதல்வர் ஆகிய முகாம்களில் மனு அளித்தும் பயனில்லை என நமது Tamil Janam தொலைக்காட்சியில் செய்தி வெளியானது. அதன் எதிரொலியாக காளையார்கோவில் தாசில்தார் தலைமையிலான வருவாய்த்துறையினர் மகரந்தை கிராமத்திற்கு சென்று ஆக்கிரமிப்புகள் குறித்து உடனடியாக ஆய்வு செய்ததுடன் சம்பந்தப்பட்ட ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நோட்டீஸ் வழங்கி ஆக்கிரமிப்பை எடுக்க நடவடிக்கை மேற்கொண்டார். அதனால் ஆக்கிரமிப்பு செய்த மக்கள் நமது Tamil Janam தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவித்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.